தற்போதைய வாழ்க்கை செலவு நெருக்கடி எதிர்கொள்ளும் வகையில் ஆஸ்திரேலியர்கள் எதிர்காலத்தில் அதிக மின்சார கட்டணங்களை சந்திக்க நேரிடும் என்று கூறப்படுகிறது. ஜூலை முதலாம் தேதி முதல் மின்சார கட்டணங்கள் ஒன்பது சதவீதம் வரை அதிகரிக்கும் என்று ஆஸ்திரேலிய எரிசக்தி ஒழுங்குமுறை ஆணையம் அறிவித்துள்ளது. அதன்படி என்எஸ்டபிள்யூ, தென்கிழக்கு குயின்ஸ்லாந்து மற்றும் தெற்கு ஆஸ்திரேலியாவில் உள்ள வாடிக்கையாளர்களுக்கு மின்சார கட்டணங்கள் இரண்டு தசம் ஐந்து முதல் எட்டு தசம் ஒன்பது சதவீதம் வரை அதிகரிக்கும். தற்போதைய பணவீக்கத்தின் அடிப்படையில் ஆண்டுதோறும் அறுபது டாலர் முதல் நூற்று நாற்பது டாலர் வரை விலை உயர்வு இருக்கும் என்று ஆஸ்திரேலிய எரிசக்தி ஒழுங்குமுறை ஆணையம் கூறியுள்ளது. சிறு வணிகங்கள் நான்கு தசம் இரண்டு முதல் எட்டு தசம் இரண்டு சதவீதம் வரை வளர்ச்சியை காணும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. விக்டோரியாவில் வாடிக்கையாளர்களுக்கான வருடாந்த விலை சில மாநிலங்களில் சுமார் பத்தொன்பது டாலர் குறையும், ஆனால் சில மாநிலங்களில் அறுபத்தெட்டு டாலராக உயரும் என்று மாநில அத்தியாவசிய சேவைகள் ஆணையம் கூறியுள்ளது. ஆஸ்திரேலியாவின் ஐந்து பிராந்தியங்களில் மின்சார கட்டணங்கள் கடந்த ஆண்டை விட சுமார் பன்னிரண்டு டாலர் அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. புயலால் பாதிக்கப்பட்ட நியூ சவுத் வேல்ஸ் மற்றும் குயின்ஸ்லாந்து குடியிருப்பாளர்களுக்கு மின்சார கட்டண உயர்வு மிகவும் கடினமாக இருக்கும் என்று ஆஸ்திரேலிய எரிசக்தி ஒழுங்குமுறை ஆணையம் கூறியுள்ளது.